நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர், முத்தமிழ் அறிஞர், முன்னாள் திமுகவுடைய தலைவர் அப்படிங்கிற 3 போஸ்டிங்க முழுசா வச்சிருந்த மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து எழுதப்பட்ட, பாடப்பட்ட, வெளியிடப்பட்ட, அதிமுகவால் வெளியிடப்பட்ட ஒரு பாடலை விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரையில் நான் பாடியதற்காக என் மீது திமுக அரசு வழக்கு போட்டு ஏதோ ஜாபர் சாதிக்கையும் ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகளையும் தனிப்பட வச்சு தேடுற மாதிரி குத்தாலத்துல குளிக்க போன என்னைய குண்டுகட்டா தூக்கிட்டு வந்து ஒரு நாள் முழுக்க வச்சிருந்து என்னுடைய அலைபேசியை பறிச்சு என் வண்டியை உடைச்சி எனக்கு கொலை முயற்சி பண்ணி எல்லா வேலையும் பார்த்து நீதிமன்றத்துல அவமானப்பட்டு இந்த வழக்கில் சாட்டை துரைமுருகனை சிறையில் அடைக்க முடியாது என்று மேன்மைமிகு மாண்புமிகு நேர்மையான நீதியரசர் சுவாமிநாதன் என்னை விடுதலை செய்தார். இந்த சூழ்நிலையில நான் இந்த பாட்டை பாடினது காரணமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். 2013 திருச்சி ஏர்போர்ட்ல உட்கார்ந்துருக்கும் போது அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பாட்டை பாடுறாங்க. அப்போ என்னென்ன பாட்டு கேட்கும்போது வாட்ஸ்அப்ல இந்த பாட்டை அனுப்புறாங்க. அப்படித்தான் அந்த பாட்டு எனக்கு தெரியும். அதை நான் அந்த மேடையில சொல்லியிருந்தேன். அதை அண்ணன் சீமான் அவர்களும் என்னை கைது செய்யும் பொழுது பதிவு பண்ணியிருந்தாங்க. நேற்று பிரஸ் மீட்லயும் அண்ணன் சீமான் அவர்கள், நான் தான் இந்த பாட்டை பாடுறேன், அவனுக்கு தெரியாது, நான் தான் இந்த பாட்டை அவனுக்கு அனுப்புனேன், நான் யூடியூப்ல இருந்து எடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவார்ந்த அரசியலை பண்றவங்களாச்சு இல்லையா, ஜனநாயக அரசியலை பண்றவங்களாச்சு இல்லையா, நாகரிக அரசியலை பண்றவங்க கருத்து சுதந்திரம்னா முதல்ல வந்து நிற்பாங்க. அதனால அறிவார்ந்த அரசியல் பண்ணக்கூடிய திமுக இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க சீமானுடைய உருவ பொம்மையை எரித்து கொண்டிருக்காங்க. ஏன்னா அறிவார்ந்த அரசியல், கலைஞர் வழி அண்ணா வழி வந்தவங்க, தமிழ்நாட்டையே வந்து காக்கக்கூடியவர்கள், பாசிசத்திற்கு நாசிசத்திற்கும் எதிரானவர்கள், அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் எதிர்க்கக்கூடியவங்க, அநீதிகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடியவங்க, ஜனநாயக சக்திகளை ஒன்றிணைக்க பிறந்த அந்த திமுக அண்ணன் சீமானுடைய உருவ பொம்மையை எரிப்பது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் அதுக்கு அடுத்த கட்டமா அறிவார்ந்து போய் அண்ணன் சீமானவர்கள் குறித்து இழிவான வார்த்தையை போட்டு சூரட்டி அடிச்சு ஒட்டி கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பத்தாதுங்க, இன்னும் கூடுதலா அறிவார்ந்த அரசியல் பண்ணணும், சீமானுடைய கருத்துக்கு எதிர்கருத்தை டஃபா வைக்கணும். இந்த பாடல் வரி இசை பதிவேற்றம் எதுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இந்த பாடலை பதிவேற்றிய மேல இது வரைக்கும் திமுக வழக்கு போட்டிருக்கான்னா இல்ல. சரி, பிளாக் ஷீப், இந்த பரிதாபங்கள், இப்படி பல்வேறு யூடியூப் சேனலுடைய வீடியோக்களை தேடி தேடி யூடியூப் பக்கங்களையும் சமூக வலைதளங்களையும் டெலிட் பண்ண வச்ச, யூடியூப்புக்கு மெயில் அனுப்பி அந்த பிளாக் ஷீப் டீமை கூப்பிட்டு மிரட்டி, ஸ்மைல் சட்டையை மிரட்டி, என்னுடைய யூடியூப் சேனல்லையே கருணாநிதி குறித்து போட்ட அந்த 8 வீடியோக்களை யூடியூப்புக்கு அனுப்பிச்சு விட்டு இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சும்மா உயர்நீதிமன்றத்துடைய ஆணையை காட்டி அதை டெலிட் பண்ண வச்ச.
யூடியூப்ல இருந்து நேரடியாக நீக்க வச்ச திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இந்த பாட்டை நீக்க வைக்கல? இந்த பாட்டை நீக்க வச்சிருந்தா, இந்த பாடல் ஆசிரியர் மேல ஒரு வழக்க போட்டிருந்தா, இல்ல குறைந்தபட்சம் புகாராது கொடுத்திருந்தா, இந்த பாட்டை கலைஞர் கருணாநிதிக்கு எதிரானது, குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரானது, குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரானதா இல்லையாங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம், எதிரானது அப்படின்னு சொல்லி யூடியூப் தளத்துல இருந்து நீக்க வச்சிருக்க முடியும். ஏன்னாங்க சைபர் கிரைம் இருக்கு, காவல்துறை இருக்கு. அதிகாரத்துல இல்லாத போது நீக்கப்பட்டது. அதிகாரத்தை வந்து இந்த 3 வருஷத்துல இந்த பாடல் வந்து அவ்வளவு பயங்கரமான பாடலு, இந்த பாடலை பாடினா கருணாநிதியுடைய ஒட்டுமொத்தமான கண்ணியமும் கெட்டு போயிரும், கலைஞர் கருணாநிதியுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டுரும், கலைஞர் கருணாநிதியுடைய அந்த ஒட்டுமொத்தமான அவர் சேர்த்து வைத்திருந்த பேருக்கும் புகழுக்கும் ஆபத்து விளைந்து விடக்கூடிய பாடல் இது, ரொம்ப ஆபத்தான பாடல், அசிங்கமான பாடல், அவமானமான பாடல் என்றால் ஏன் இந்த பாடல் இன்னும் யூடியூப் என்கிற வலைதளங்கள்ல இருக்கிறது? அப்போ அந்த பாடலை நீக்கிறதுக்கான எந்த நடவடிக்கையும் திமுக எடுக்கல. அப்படின்னா அந்த பாட்டு யூடியூப்ல இருந்தா 4 பேர் எடுத்து பாடத்தானே செய்வான், 4 பேர் பகிரத்தானே செய்வான், 4 பேர் அதை வந்து மேடையில பாடத்தானே செய்வான். இப்ப மேடையில பாடினது அந்த பாட்டை பாடினது பிரச்சனை இல்லையா, அந்த பாட்டுல குறிப்பிட்ட அந்த வார்த்தை தான் பிரச்சனையா. இந்த வார்த்தை நான் கூட கலைஞர் கருணாநிதி அவர்கள் பராசக்தியில பயன்படுத்தியிருக்காரு, ட்விட்டர் தளத்துல பயன்படுத்தியிருக்காரு, அவர் ஆட்சியில் இருக்கும்போது முதலமைச்சராக இருக்கும்போது பயன்படுத்திருக்க பார்த்தா கந்த சஷ்டி கவசத்துல இந்த வார்த்தை இருக்கு. சரி, இந்த சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம் எல்லாருமே சாதி வெறியன், சண்டாளுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம் எல்லாமே சாதிய துவேஷத்தோடு பேசுறான், குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக பேசுறான் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அறுபடை வீடுகள்ல முருகன் கோயில்கள்ல கந்த சஷ்டி கவசத்தை இந்த பாடும்போது இந்த வரியை சொல்றாங்க. சத்திய சண்டியக்காரர்களும் சண்டாளர்களும் என் பெயர் சொன்னால் இடி விழுந்து ஓடிட, சண்டியக்காரர்களும் சண்டாளர்களும் என் பெயர் சொன்னால் இடி விழுந்து ஓடிடன்னு அந்த வரி இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல யாரை குறிப்பிட்டு கந்த சஷ்டி கவசத்துல அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது? அது சாதிக்கு எதிரான வார்த்தையா, இல்ல குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய நோக்கத்தோடு கந்த சஷ்டி கவசத்துல எழுதப்பட்டதா? எல்லாருக்கும் பொதுவான இறைவனா இருக்கக்கூடிய தெய்வமா இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல நித்தம் நித்தம் பாடப்படுகிற கந்த சஷ்டி கவசத்துல அந்த வார்த்தை இருக்கிறது. பைபிள்ல உலகம் முழுமைக்கும் இன்னைக்கு இஸ்லாத்துக்கு பிறகு மிகப்பெரிய மார்க்கமா மதமா இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மார்க்கத்துடைய அடிநாதமாக கருதக்கூடிய பைபிள்ல சண்டாளர் அப்படிங்கிற வார்த்தை வருது. அப்ப பைபிள்ல படிக்கக்கூடிய குருமார்கள், பாதிரிமார்கள், கிறிஸ்தவ பெருமக்கள் எல்லாருமே வந்து அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரானவங்களா, இல்ல இந்த குறிப்பிட்ட சமூகத்தை அசிங்கப்படுத்தணும்னு பேசுறாங்களா? அவங்க மேல உங்களால வழக்கப்பட முடியுமா? கலைஞர் கருணாநிதி அவருடைய சமூகத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு, அவருடைய பிறப்பை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு சாட்டை துரைமுருகனும் சீமான் அவர்களும் பேசிவிட்டார் என்று சேகர் பாபு அவர்கள், மரியாதைக்குரிய அக்கா கீதா ஜீவன் அவர்கள், மரியாதைக்குரிய ஐயா முத்துசாமி அவர்கள் என்று பல்வேறு அமைச்சர் பெருமக்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. திமுகவுடைய முக்கியமான பொறுப்பாளர் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. திமுகவுடைய ஒன்றிய நகர பொறுப்பாளர் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க.
கலைஞர் கருணாநிதியுடைய பிறப்பை குறிவைத்து எப்படி இந்த பாடல் அப்படி ஒரு வார்த்தை இல்லையே, அப்படி எந்த இடத்துலயுமே இல்லையே. கலைஞர் கருணாநிதி சமூகத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் இப்படி சண்டாளர் அப்படிங்கிற ஒரு சமூகம் இல்ல. அப்படி இருந்தாலும் கூட அந்த சமூகத்துக்கும் கலைஞர் கருணாநிதியோட சமூகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் சமூகமே வேற சமூகமே. இன்னொன்னு, கலைஞர் கருணாநிதியோட சமூகம் நீங்க சொல்வது போல இழிவான சமூகம் இல்ல. இழிவான சமூகம்னு இந்த உலகத்துல எதுவும் இல்லை. எப்படி இழிவான சமூகம்னு ஒண்ணு இருக்க முடியும்? யாரோ ஒருத்தரால ஒரு கூட்டம் ஒடுக்கப்பட்டிருக்கிறது, தாழ்த்தப்பட்டிருக்கிறது. யாரோ ஒருத்தரால் ஒரு கூட்டம் வந்து அடக்கப்பட்டிருக்கிறது. அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா குறிப்பிட்ட இந்த சமூக இழிவானது என்று உங்களால் எப்படி சொல்ல முடிகிறது? பகுத்தறிவு பேசக்கூடிய, தன்மானம் பேசக்கூடிய, சுயமரியாதை பேசக்கூடிய, சாதி மறுப்பு பேசக்கூடிய நீங்க, சமூக நீதி பேசக்கூடிய நீங்க, கலைஞர் கருணாநிதி அவருடைய சமூகம் இழிவான சமூகம் நான் சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க. ஒவ்வொரு முறையும் சொல்றீங்க. கலைஞர் கருணாநிதி அவருடைய சமூகத்துல எனக்கும் நண்பர்கள் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இருக்காங்க, ரத்தமும் சதையுமான நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் அப்படி தங்களை கருதுவதே கிடையாது. அவங்க எல்லாம் இன்னைக்கு சமூகத்துல நல்ல படித்து பண்பட்ட ஒரு சமூகமா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கோவில்கள்ல பல்வேறு நிகழ்வுகள்ல மேளம் வாசிக்கக்கூடிய அந்த சமூகம் ஒரு பெரும் நல்ல சமூகமா தான் கருதப்பட்டிருக்கிறது. ஒரு சமூகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்ட, இல்ல ஊர்ல இருந்து துரத்தி அடிக்கப்பட்ட, அப்படியெல்லாம் அப்படியான வாழ்வியலே அவங்களுக்கு இல்ல. ஒரு மரியாதையான வாழ்க்கையே வாழக்கூடிய சமூகமாகத்தான் அந்த சமூகம் இருந்திருக்கிறது. ஆனா எப்பெல்லாம் நம்ம வந்து திராவிடம் குறித்து பேசுகிறோமோ, எப்பெல்லாம் கலைஞர் கருணாநிதியோட தவறுகள் குறித்து பேசுகிறோமோ, கலைஞர் கருணாநிதியோட சாதியை பத்தி பேசிட்டாங்க, கலைஞர் கருணாநிதி இழிவுபடுத்தாங்க, அப்படியெல்லாம் யாருங்க இழிவுபடுத்தவும் இல்லை. கலைஞர் கருணாநிதியுடைய சாதியோ அவருடைய சமூகமோ இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்றது, தமிழை தாய்மொழியா கொண்ட ஆளுன்னு சொல்றது அது அடிப்படை உரிமை. அந்த இடத்துல கலைஞர் கருணாநிதியை விமர்சிக்கிறோம், கேள்வி கேட்கிறோம். அதுக்கான பதில் சொல்ல வேண்டிய தேவையும் கடமையும் திராவிடத்துக்கும் திராவிடத்தை சார்ந்து இருக்கு. அதுக்காக கலைஞர் கருணாநிதியோட தனிப்பட்ட குடும்பத்தையோ அவருடைய பிறப்பையோ அவர் சார்ந்த சமூகத்தையோ இல்லை அவர் வந்த வழியவோ யாரும் இங்க கேள்வி கேட்கல. வைகோவை விட யாரும் கேவலமாக கருணாநிதி குடும்பத்தை பேசிடல. வைகோவை விட யாரும் கலைஞர் கருணாநிதியுடைய பிறப்பை குறித்து பேசிடல. வைகோவுடைய கலைஞர் கருணாநிதியுடைய சாதி குறித்து இங்க யாரும் பேசுறல. அண்ணன் சீமானவர்களோ, நாம் தமிழ் கட்சியோ, தமிழ் தேசியவாதிகளோ, நானோ என்றைக்கும் கலைஞர் கருணாநிதி தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து இங்க பேச வேண்டிய தேவையும் இல்லை, நோக்கமும் இல்லை, அவசியம் இல்லை. அதை பேசுவதே நீங்கள் தான். இப்ப உங்களுக்கு பிரச்சனை அந்த சண்டாளர் அப்படிங்கிற வார்த்தையா, இல்ல சண்டாளங்கிற வார்த்தையை நாம் தமிழ் கட்சி பயன்படுத்தியதா, இல்ல சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்தி கலைஞர் கருணாநிதி பாட்டை பாடியதா, எது உங்களுக்கு பிரச்சனை? சண்டாளர் அப்படிங்கிற வார்த்தையை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா நீங்க தமிழ்நாடு அரசு என்ன பண்ணணும்? இந்த வார்த்தை தடை செய்யப்பட்ட வார்த்தை, இந்த வார்த்தையை யார் எங்கு பாடினாலும் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும், இதுல PCR போடப்படும் சொல்லுங்க. இதுக்கு விளக்குங்கிறாங்க. சண்டாளர்கள் சமூகம் கெசட்ல இங்க இடஒதுக்கீடு இருக்கிறது, தமிழ்நாடு அரசு தமிழ் சமூகம்ங்கிற பட்டியல் போட்டுக்கிறது, இந்தியாவில் இருக்கிற சாதி பட்டியல் இருக்கிறது. நானும் எல்லாத்தையும் தேடி பார்த்தேன். சண்டாளர் அப்படிங்கிற சமூகம் எங்கேயாவது வாழுதா? இல்ல. தமிழ்நாட்டுல அருந்ததிய சமூகம் இருக்காங்க, பறைய சமூகம் இருக்காங்க, தேவேந்திர சமூகம் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, முக்குலத்தோர் தேவர் மரபுக்காரர் இருக்காங்க, படையாச்சி இருக்காங்க, கவுண்டர் இருக்காங்க, நாயுடு இருக்காரு, நாயகர் இருக்காரு, ரெட்டியார் இருக்காரு, ராஜூஸ் இருக்காங்க, கோனார் இருக்காரு, முதலியார் இருக்காரு, மூப்பனார் இருக்காரு, உடையார் இருக்காரு, பிள்ளமார் இருக்காரு, கவுண்டர் இருக்காரு. இங்க இங்க சண்டாளர் இங்க எங்க இருக்காரு? யார் இருக்காரு? சண்டாளுங்கிற சமூகம் நிறைந்து இப்படி ஒரு இடத்துல வாழுதுங்க. பண்டாரம் அப்படிங்கிற ஒரு சமூகம் வாழுது. அப்ப பண்டாரம்னு ஒருத்தர் சொன்னா அது தப்பு. யாராவது நம்ம வந்து ஒரு ஒருத்தனை வந்து சொல்றோம் அப்படின்னா தப்பு. நானே வந்து ஒரு முறை வந்து ஹெச் ராஜா அவர்களை வந்து குறிப்பிட்டு பேசிட்டேன். அப்ப அந்த சமூகத்தை நினைச்சு என்ன, நீங்க ஹெச் ராஜா திட்டுனா திட்டுங்க, ஆனா எங்க சமூகத்தை சொல்லாதீங்க, என்ன நாங்க தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான வாழ்றோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வருத்தம் தெரிவிச்சேன். தப்பு தான், நம்ம பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பொது இதுல வந்து பேசிடுறோம். ஆனா சண்டாளர் அப்படிங்கிற சமூகம் எங்கும் வாழலையே, எங்கேயாவது ஒரு நிறைந்து வாழ்றாங்க அப்படி சமூகமே இல்லையே. அது தமிழ் சமூகமும் இல்ல, இல்ல தெலுங்கு சமூகமும் இல்ல, அப்படி சமூகம் இல்ல. ஆனா என்னன்னு கேட்டா யாரு சண்டாளர் அப்படின்னு கேட்டா, யார் சண்டாள சமூகம்னு இவங்க வச்சிருக்க புரிதல் என்ன அப்படின்னா, பிராமண பெண்ணுக்கும் பிராமணர் அல்லாத ஆணுக்கும் பிறந்த குழந்தை சண்டாளரா. இதெல்லாம் என்ன மாதிரியான லாஜிக்கு? இது யாரு உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? இது யாரு சொல்லி கொடுத்தா? இந்து தர்மத்தின் அடிப்படையில, மனு தர்மத்தின் அடிப்படையில இப்படி பிராமணர் அல்லாத ஒருத்தர் பிராமணரோடு, பிராமண பெண்ணோடு குழந்தை பெற்றுக்கொண்டால் அந்த குழந்தை சண்டாளன், அது தீண்டத்தகாத குழந்தை அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்படுற குழந்தை, அந்த குழந்தைக்கு பேர் தான் சண்டாளர் அப்படின்னு யாரு சொல்லி வச்சிருக்கா? எவனோ ஒருத்தன் சொல்லி வச்சிருக்கான், அதை இவன் நம்பிக்கிட்டு இருக்கான். இப்படி ஒரு சமூகமும் கிடையாது. அதாவது பிராமண பெண்ணுக்கும் பிராமணர் அல்லாத ஆணுக்கும் பிறந்த குழந்தை சண்டாளர் அப்படின்னு யாரோ ஒருத்தர் போற போக்குல சொன்னதை வச்சுக்கிட்டு இவங்க இந்த சண்டாளங்கிற வார்த்தை பட்டியல் சமூகத்துக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கும் எதிரான வார்த்தை. அப்படி பட்டியல் சமூகத்தை சண்டாளர் என்று யாரும் சொல்றது கிடையாது. பறையர் என்று சொன்னால் நீ தாழ்ந்து நிற்காதே, ஆமாண்டா நான் பறையண்டா என்று ரெட்டமலை சீனிவாசனார் சொன்னதை சொல்லுங்கள் என்று நம்ம ஒவ்வொரு மேடையிலும் பேசுறோம். அப்படி சொன்னாருன்னு தேவேந்திர சமூகம் இன்னைக்கு நாங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமே கிடையாது, எங்களுக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் கொடு, நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் பாண்டிய வாரிசுகள் என்று மேலிருந்து போகுது. அப்புறம் எப்படி இங்க வந்து நீங்க குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை வந்து இந்த சமூகத்துல பட்டியலுக்குள்ள இருக்கக்கூடிய சமூகத்தை சண்டாளர்கள் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க? அப்படிலாம் இல்லையே. இது ஒரு வசவு சொல்லாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில தான் பராசக்தியில, மனோகராவில, பல்வேறு படங்கள்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த சண்டாளங்கிற வார்த்தையை பல இடங்கள்ல பயன்படுத்தப்படுவதற்கான காரணமே ஒரு வசவு சொல். ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒருத்தனை பார்த்து மோசமானவன், நல்லவன் இல்ல, கெட்டவன், தீயவன், பேய், பிசாசு, சனிய, மூதேவி இப்பெல்லாம் சொல்றோம் இல்லையா, அப்படித்தான் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கணும். அதனாலதான் கலைஞர் கருணாநிதிக்கு தெரியாத தமிழ் இல்லை. அவருடைய ஆட்சியை நம்ம வந்து குறை சொல்லலாம், அவருடைய செயல்பாடுகளை குறை சொல்லலாம், அவருடைய ஈழ நடவடிக்கை குறை சொல்லலாம், அவர் நிறைய துரோகம் செஞ்சிருக்காரு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா தமிழ் கலைஞர் கருணாநிதி தெரியாத தமிழ் இல்ல, அது திமுக ஏத்துக்குவீங்கல்ல. முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தீங்கல்ல, முத்தமிழுக்கும் அறிஞர், இயல் இசை நாடகம் உள்ளிட்ட முத்தமிழுக்கும் அவர் அறிஞர் என்றால் சண்டாளர் என்ற சொல்லை கலைஞர் கருணாநிதி அவர்களே பயன்படுத்தியிருக்காரு, பல முறை பயன்படுத்தியிருக்காரு. அப்புறம் அந்த முத்தமிழ் அறிஞருக்கு தெரியாம பயன்படுத்திட்டாரா? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தும் என்று தெரிந்து கொண்டே கலைஞர் கருணாநிதி பயன்படுத்தினாரா? அப்படி கலைஞர் கருணாநிதி சண்டாளர் என்று தெரிந்தே பயன்படுத்தினார் என்றால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள், எங்க அப்பா செஞ்சது தப்பு தான், அவர் குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தி விட்டாரு, அதுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஸ்டாலின் மன்னிப்பு கேட்டால் நானும் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். இப்ப உங்களுக்கு பிரச்சனை சண்டாளுங்கிற வார்த்தையா, இல்லை அதை வைத்துக் கொண்டு நீங்க செய்ய நினைக்கிற அரசியலா? 3.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில சொன்ன வாக்குறுதிகள்ல 5 விழுக்காட்டுக்கு மேல நிறைவேற்றல. இல்லத்தரசிகளுக்கு, அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டு 1,12,00,000 பேருக்கு கொடுத்துட்டு இன்னும் 1,06,00,000 பேருக்கு கொடுக்கல. இதை ஏன் கொடுக்கலன்னு சொல்லி தமிழ்நாட்டுல நேர்மையான ஊடகங்களோ ஜனநாயகவாதிகளோ சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வக்கற்ற திமுக என்று வசைபாட முடியாத சூழ்நிலை மக்கள் திமுக மேல அதிருப்தியில இருக்கான். விக்கிரவாண்டியில ஜெயிச்சுட்டாங்க சொல்ல முடியாது, திமுக நல்லாட்சி கொடுத்துச்சுன்னு. இப்ப இதை மறைக்கணும். கள்ளச்சாராயத்துல தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா மரணங்கள், மரக்காணமா இருக்கலாம். இப்ப கள்ளக்குறிச்சி 68 பேரு, இப்ப விக்கிரவாண்டியில ஒரு 11 பேரு கள்ளச்சாராயம் குடிச்சு மருத்துவமனையில படுத்து கிடக்குறான். இந்த பக்கம் பார்த்தா தமிழ்நாடு முழுக்க ஒரு மாதத்துல 133 படுகொலை. சென்னையில மிக முக்கியமான ஒரு தலைவராக இருந்த தேசிய கட்சி பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் துடிக்க துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க கொலைக்களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. காவல்துறையின் கட்டுப்பாடு தமிழ்நாடு போயிருச்சு. எங்கு பார்த்தாலும் செயின் பறிப்பு, கஞ்சா அப்படின்னு ஹெராயின், LSD stamp, பாம்பை வச்சு கொத்த விடுறதுன்னு சொல்லி நாடு முழுக்க போதை கலாச்சாரம். அது இல்லாம இல்லீகலா சரக்கு ஓட்டுறது, டாஸ்மாக் 24 மணி நேரமும் திறந்து கிடக்கிறது, படிக்க பள்ளிக்கூடங்கள்ல 10,000 பள்ளிக்கூடம் இடிஞ்சு கிடக்கிறது, பள்ளிக்கூடம் கிட்ட காசு இல்லாம மாணவர்கள்ட்ட அரசாங்கம் பிச்சை எடுக்கிறது, 9 லட்சம் கோடி கடனா மாறிடுச்சு. எல்லா இடத்துலயும் 40% கமிஷனு. இன்னும் மழை பெஞ்சா இந்த வருஷமும் சென்னை வெள்ளத்துல மிதக்க தான் போகுது. நான் நல்ல வேளை ரெண்டாவது மாடியில ஆபீஸ்ல கூட தப்பிச்சிருவேன். இப்படி தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை, இதை மறக்கடிக்கணும். இது மறக்கடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்ப நடந்திருக்கிற இந்த கள்ளக்குறிச்சி, இந்த ஆம்ஸ்ட்ராங்கு, இந்த விஷயத்தை டக்கு டக்குன்னு மறக்கடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எவன்டா என்ன பேசுவான், கருணாநிதி பத்தி பேசிட்டான், கலைஞர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, கலைஞர் என்னென்ன பண்ணிருக்காரு தெரியுமா, கலைஞர் 1963 என்ன தெரியா தெரியுமா, கலைஞர் 1972 கட்சி தூக்கி கொடுக்கும்போது என்ன தெரியுமா செஞ்சார் தெரியுமா, கலைஞர் மிசாவில இந்திரா காந்தி உள்ள தூக்கி போட்ட பிறகு கூட காங்கிரஸ் ஒரு கூட்டணி வச்சது எப்படின்னு தெரியுமா, கலைஞர் ஈழத்தமிழுக்கு செஞ்ச துரோகம் தெரியுமா, கலைஞர் ஜாப சட்டை வச்சுக்கிட்டு ரத்த பாக்கெட்டுகளையும் மாத்திரைகளையும் கடல்ல புடுங்கி விரிஞ்சதெல்லாம் தெரியுமா, முத்துக்குமார் மரணத்த போது கலைஞர் என்ன தெரியுமா தெரியுமா, இசைப்பிரியா இறந்த போது கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா, இப்படின்னு கலைஞர் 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 கலைஞர்னு பேசி இந்த திமுக ஆட்சி மீதான தவறுகளை மறைப்பதற்கு இது அவங்களுக்கு பயன்பட்டு இருக்கு. இது எப்படியாவது உள்ளத்துக்கு வச்சுட்டு கூட 2-3 வழக்க வச்சுட்டு சவுக்கத்துக்கு உள்ள வச்சு முடிச்சாச்சு, சாட்டையை முடிச்சாச்சு. அடுத்து யாருப்பா?
திமுக ஏத்து யாரும் பேசக்கூடாது, யாரு பேசினாலும் உங்களுக்கு சவுக்கு நிலைமை, சாட்டு நிலைமை, பயமுறுத்திடுவோம், அச்சுறுத்தி விட்டுருவோம், எதுவும் பண்ண மாட்டோம், யாரு கேள்வி கேட்டாலும் இதுதான் நடக்கும், இதான் எங்க ஆட்சி, எங்க ஆட்சி எதிர்த்து பேசக்கூடாது, அது எங்க அப்பா வைத்து பேசக்கூடாது. இறந்து விட்டார்களே ஒருத்தர் தியாகி ஆகிடுவாங்களா? இறந்துட்டாலே வந்து அவங்களுக்கு வந்து அவங்க செஞ்ச தவறுகள்லாம் மறைஞ்சிருமா? இறந்து விட்டாலே வந்து அவங்கள பத்தி பேசக்கூடாது, இறந்தவர்களை பேசுவது கண்ணியம் கிடையாது, இறந்தவர்களை பேசுவது வந்து அநாகரிகமான செயல், அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் எதுக்கு நீங்க வந்து கோட்சேவை பத்தி பேசுறீங்க? அவர் தான் இறந்து போயிட்டார்ல. சாவர்கரை பத்தி எதுக்கு பேசுறீங்க? அவர் தான் இறந்து போயிட்டார்ல. எதுக்கு வந்து ஹிட்லரை பத்தி பேசணும்? அவர் தான் இறந்து போயிட்டார்ல. நாளைக்கு ராஜபக்சே இறந்து போயிட்டா அவர் புனிதரா மாறிடுவாரா? எப்படி அது? இறந்தாலும் வாழ்ந்தாலும் ஒருவன் செய்த தவறுகளை பேசணும். அப்புறம் நீங்க உவேசா பத்தி பேசுறீங்க, மறைமலையடிகள் குறித்து பேசுறீங்க, எதுக்கு பாரதியார் குறித்து பேசுறீங்க, எதுக்கு இழிவுபடுத்துறீங்க? நாம பேசுனா தப்பா. குறிப்பிட்ட ஒரு கலைஞர் கருணாநிதியோட குடும்பத்தை பற்றி, கலைஞர் தெலுங்கு சமூகத்தை பற்றி பேசுனா தப்பு. ஆனா இவன் நித்த நித்தம் பாப்பான் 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 பாப்பான்னு சாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடின பாரதிய பாப்பான் பாப்பான் அப்படின்னு நீங்க பேசலாம். அது நீங்க வந்து சமூக நீதி காவலர்கள், நீங்க குறிப்பிட்ட சமூகத்தை பேசலாம். ஆரிய வந்தேரி ஹெச் ராஜா, ஆரிய வந்தேரி ரங்கராஜ் பாண்டே அப்படின்னு நீங்க பேசலாம். ஆரிய வந்தேரின்னு பேசினா அது வந்து சமூக நீதி. ஆனா திராவிட வந்தேரின்னு சொன்னா அது வந்து குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரானவன், குறிப்பிட்ட இனத்துக்கு எதிரானவன், இன வெறியன். என்னப்பா உங்க லாஜிக்கு? சங்கரன் கோயில் அண்ணன் சீமானுடைய உருவ பொம்மை எரிப்பு, தென்காசியில அண்ணன் சீமானுடைய உருவ பொம்மை எரிப்பு, விருதுநகர்ல சீமானுடைய உருவ பொம்மை எரிப்பு, தேனியிலே சீமானுடைய உருவ பொம்மை எரிப்பு. இந்த மாவட்டங்களை எந்த மாவட்டம் தெரியுமா? தமிழ்நாட்டிலே அதிக கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படக்கூடிய மாவட்டம். சங்கரன்கோயில்ல டிடிவி அப்படிங்கிற ஒரு கல்குவாரி ஒட்டுமொத்தமான மலையை ஆக்கிரமிச்சு வேலி போட்டு உட்கார்ந்துருக்கிறான். அந்த மலையை இந்த திமுக, சங்கரன்கோயில் திமுக அப்படியே போய் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடியதாக ஏதாவது செய்தி உண்டா? ஆத்துமணல் கொள்ளைக்கு எதிராக போராடியதாக செய்தி உண்டா? இல்ல இந்த மது குடிச்சு குடிச்சு சாகுறாங்க இதுக்கு எதிராக போராடியதாக செய்தி உண்டா? இல்ல தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாடு முழுக்க ஊழல் லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது, அதிகாரிகள் காசு வாங்குறாங்க அப்படின்னு அதுக்கு எதிராக போராடியதாக வழக்கு உண்டா? இல்ல கேரளால இருந்து குப்பையை கொண்டு கொட்டிட்டு போறான் தென்காசியில, அதுக்கு எதிராக போராடியதாக செய்தி உண்டா? ஒட்டுமொத்தமான தென்காசி மாவட்டத்துல இருக்கிற அத்தனை மலையை அறுத்து வித்துட்டு போயிட்டான். அந்த கல்குவாரிக்கு எதிராக போராட வக்கு இல்ல, துப்பு இல்ல. தமிழ்நாடு முழுமைக்கும் இந்தியா முழுமைக்கும் உள்ள மோடியுடைய ஆட்சியை கண்டிச்சு நாங்க போராடுறோம், மணிப்பூர் கலவரத்துக்கு நீதி கேட்டு போராடுறோம், சாக்ஷி மாலிக்குடைய அந்த பாலியல் தொல்லைக்கு நீதி கேட்டு போராடுறோம், இல்ல உத்தரப்பிரதேசத்துடைய ஹத்ராஸுக்கு நாங்கள் வந்து போராடுறோம், இல்ல ஆசிபாக்கு போராடுறோம், இல்ல நீட்டுக்கு போராடுறோம், இல்ல வேளாண் மசோதாக்கு போராடுறோம் அப்படின்னா அது ஒரு நியாயம் இருக்கு. உங்களுடைய எனர்ஜிய, ஆற்றலை, உங்களுடைய என்னைக்காவது இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் காட்டுறீங்களா? இந்த 5 ஆண்டு காலத்துல திமுக ஆட்சி வந்த பிறகு மத்திய அரசை கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்க நடந்த ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை?
அதெல்லாம் கண்டிக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல. ஏன்னா கல்குவாரி நடத்துறது திமுக, மண்ணள்ளி விற்கிறது திமுக, தமிழ்நாடு முழுக்க வந்து ஊழல் லஞ்சத்தை தலைச்சு போயிருக்கிறது திமுக. எப்படி அதை எடுத்து பண்ணுவான்? அதை எடுத்து பண்ண வக்கத்தை திமுக. அந்த சீமானுடைய உருவமே இருக்குதான். பெட்ரோலும் வேஸ்ட், அந்த துணியும் வேஸ்ட், அதுல புகைச்சல்ல ஏற்கனவே ஓசோன்ல எல்லாம் ஓட்ட வந்துக்குது, புகெல்லாம் போய் ஏன்டா இப்படி நாட்டை சீரழிக்கிறீங்க, ஏன்டா சுற்றுச்சூழல கெடுக்கிறீங்கன்னா அண்ணன் சீமான் கேட்பாரு. உருவ பொம்மை இருக்கிறதுனால பெட்ரோல் வேஸ்ட், தீப்பெட்டி வேஸ்ட், அந்த உருவ பொம்மைக்கு ஒரு பேண்ட் செட் போட்டிருக்கீங்க அது வேஸ்ட். எத்தனையோ ஏழை பிள்ளைங்க துணிமணி இல்லாம இருக்கு. இந்த உருவ பொம்மையை எரிக்கிற காசுல அந்த ஏழை பிள்ளைகளுக்கு துணிமணி கொடுக்கலாம். இந்த பெட்ரோல் எத்தனையோ பேர் பெட்ரோல் இல்லாம வண்டி ஓட்ட முடியாம உட்காந்துருக்கான், அவனுக்கு கொடுக்கலாம். ஏன் திமுகவிலேயே ஒரு 10 15 ஒரு 30 34 அமைச்சர், ஒரு 75 மாவட்ட செயலாளர், ஒரு 365 ஒன்றிய செயலாளர், ஒரு 300 நகர செயலாளர், இதை தவிர்த்துட்டு திமுக இருக்கக்கூடிய 90 விழுக்காடு தொண்டர்கள் கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருக்கான். திமுக கூடிய கவுன்சிலர் நல்லா இருப்பாரு, திமுகவை சேர்ந்த பிரசிடென்ட் நல்லா இருப்பாரு. ஆனா திமுக இருக்கிற ஓட்டு போட்ட தொண்டர் இருக்கான்ல, இன்னும் அந்த பழைய 35 வருஷத்துக்கு முன்னாடி தேய்ச்சி வச்ச கரவெட்டியை போட்டுக்கிட்டு, பழைய சட்டையை போட்டுக்கிட்டு, அப்படியே உதயசூரியன் சின்னத்தை கையில பிடிச்சுக்கிட்டு உண்மையிலேயே தமிழ்நாட்டுல இன்னைக்கு பெரும்பான்மையாக திமுக வென்றிருக்குன்னா அந்த ஏழை தொண்டன் தான் காரணம். அவனுக்கு ஏதாவது கொடுக்கலாம்ல. இந்த உருவமையை எடுக்கிற காசுல, இந்த சூரட்டி அடிக்கிற காசுல அவனுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கலாம். ஒரு திமுக காரரு, என் மகன் பிஎஸ்சி படிக்கிறா, அவளை பள்ளிக்கூடத்து காலேஜ்ல சேர்க்க ஃபீஸ்க்கு இல்லைன்னு சொல்லி திமுகவுடைய சேலம் மாநாட்டுல 120 கோடி ரூபாய் செலவு செஞ்சு நடத்தப்பட்ட மாநாட்டு வாசல்ல நின்னு பிச்சை எடுக்காத குறையா நிக்கிறாரு. அவரு கொடுங்கய்யா காசை. இல்லையா என் மேல ஒருத்தன் வழக்கு போட்டான் திருச்சியில, அவனுக்காவது காசு கொடுங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்ட பையனா இருக்கிறான், காசு கொடுத்து saattai duraimurugan இந்த வழக்கு போட்ட இந்த ஒரு 10 லட்சத்தை வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த நோட்டீஸ் அடிக்கிற காசை அவன்கிட்ட கொடுங்க, பாவம் அவன் என்ன அவனா நல்லா இருந்து போறான், என் மேல வழக்கு போட்டவன் அவனா நல்லா இருந்து போறான். இல்ல திருவிடைமுருதுல என் மேல வழக்கு போட்டான் அவன்கிட்ட கொடுங்க, அவன் நல்லா இருந்து போட்டோம். இல்ல இன்னொருத்த கேட்க என் மேல வழக்கு போட்டான் திமுக காரன் தான், அவன்கிட்ட கொடுங்க, அவன்கிட்ட நல்லா இருந்து போட்டோம், என் பேரை சொல்லி அவங்க ஏதாவது நல்லா இருந்து போட்டோம். அதை செய்ய மாட்டீங்க. சூரட்டி அடிக்கிறேன், சூரட்டி அடிங்க, நீட் தேர்வுக்கு எதிராக சூரட்டி அடிங்க, மோடியுடைய ஆட்சிக்கு எதிராக சூரட்டி அடிங்க. இன்னைக்கு வந்து IPSC அப்படிங்கிற சட்டத்தை PNS ஆக மாத்திருக்காங்க. பாரத நியாய சங்கீதா, பாரத சுரக்ஷா சங்கீதா, அதை போட்டு வச்சிருக்காங்க. அதை எதிர்த்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுங்க. இப்படி வந்து இந்திய தண்டனை சட்டத்தை வந்து இவர்கள் இப்படி மாத்திட்டாங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க, நீங்க தான் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி வச்ச, நாங்க தான் தண்டவாளத்தை தலையை வச்ச தண்டவாளத்துல அந்த பாட்டிலே வருது. எது நான் பாடின பாட்டிலே, நிற்கின்ற ரயில் முன்னே தலை வைத்து படம் எடுத்த சாகச கருணாநிதி, நிற்கின்ற ரயில் முன்னே தலை வைத்து படம் எடுத்த சாகச கருணாநிதி அப்படின்னு அந்த பாட்டுல வருது. அதனால சிரிச்சேன். அதாவது எல்லாத்தையுமே இந்த பாட்டுல சொல்லிட்டாங்க. உண்மையில இந்த பாட்டை எழுதினவன் ரசிச்சு ருசிச்சு ரொம்ப தெள்ள தெளிவா அழகா எழுதிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வார்த்தையும் ஆணி அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நான் சும்மா சாதாரணமா ஒரு பாடினேன், ஒரு 350 கூட அந்த பாட்டை கேட்டிருக்க மாட்டாங்க, அதிகபட்சம் அவ்வளவுதான். அதை அப்படியே விட்டுருந்தா ஒரு யூடியூப்ல ஒரு 10,000 பேர் கேட்டிருப்பான், அதோட முடிஞ்சிருக்கும். இப்ப இதை வழக்கு கொடுத்து ஒரே நாள்ல 1 மில்லியன் பாத்திருக்காங்க, 10 லட்சம் பேர் பாத்திருக்காங்க. உலகம் முழுமைக்கு கார்ல போகும்போது அந்த பாட்டை போட்டு வரான். எனக்கே 3 நாள் அந்த மண்டைக்குள்ள அந்த பாட்டு ஏறிச்சு. இப்ப எங்கிட்டு போனாலும் அந்த பாட்டை தான் பாடிக்கிட்டு இருக்கோம். பல பேர் ரிங்டோன் வர வச்சுட்டாங்களாம். அது இப்ப இந்த ஏர்டெல் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கான், நம்மளே பாட்டை கொடுத்தோம்னா அவன் ரிங்டோன் இனி யாருக்கு கால் பண்ணாலும் அந்த பாட்டு கேட்குமா. ரொம்ப கஷ்டம் உங்க நிலைமை. ஒருத்தர் மீம்ஸ் போட்டிருந்தான், கலைஞர் கருணாநிதி அவர்களே சொல்ற மாதிரி, ஏண்டா சாட்டையை பிடிச்சி கைது பண்ணி உள்ள போறேன்னு சொல்லி சாதாரணமா இருந்த அந்த பாட்டை உலக ட்ரெண்டிங்கா மாத்தி விட்டு ஏன்டா என்னை அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு கலைஞரே சொல்ற மாதிரி உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. விட்டுருந்தா அது பாட்டு அது போயிருக்கும். அந்த பாட்டை எடுத்து ஐயோ பேசிட்டான் பேசிட்டான் பேசிட்டான். இந்த விருமாண்டி படத்துல பசுபதியுடைய மனைவியை ஒருத்தன் பஞ்சாயத்துல என்ன சொல்லுவானா, அவன் மனைவியை வந்து கூட்டி கொடுக்குறான் அப்படின்னு பேசிடுவான். அவன் ஒரு தடவை தான் சொல்லுவான். கமல் வீட்டுக்கு வந்து உன் பொண்டாட்டிய வந்து கூட்டி கொடுக்கறதுன்னு சொல்லிட்டாரு. கூட்டி கொடுக்குற என்னன்னு தெரியும், அவனா ஒரு தடவை சொன்னா நீனா ஓராயிரம் தடவை சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தடவை பாடிட்டு விட்டதை அதோட விடாம, எப்ப இப்படி பாட்டீங்க, இது கண்டிக்கத்தக்கது, இப்படி மேல இந்த மாதிரி வார்த்தையை போடாதீங்க, இந்த வார்த்தை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரானது, இது வந்து ஒரு தப்பான சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட விட்டுருக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு தனிப்படை, அது பெரிய என்னமோ வந்து சர்வதேச தீவிரவாதியை தேடி வர்ற மாதிரி வந்து செல்போனை பறிச்சு அதை வந்து காரை உடைச்சி இந்த வண்டியை சொல்லுவான், டேய் இதுக்கு எதுக்குடா லாரிக்குள்ள வந்து வண்டி விட்டீங்க அப்படியே லாரிக்குள்ள வண்டியை ஓட்டி என்னென்ன கூத்து பண்ணி அவ்வளவு வெறுப்பு, என்ன அவ்வளவு வன்மம், அவ்வளவு வெறுப்பு. உண்மையிலே நீங்கள் யாருக்கு தனிப்பட போடணும், யாருக்கு தனிப்பட போடணும்? தமிழ்நாடு முழுக்க போதை கலாச்சாரம் உருவாயிருக்கிறது. பள்ளி கல்லூரியுடைய வாசல்ல இன்னைக்கு வந்து கஞ்சா விற்கிறான். இன்றைக்கும் நான் சொல்லிக் கொண்டிருக்க இந்த வேளையில கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. ஒரு காவலர் சந்திக்கும் போது சொன்னாரு, அண்ணே நீங்க எழுதி வச்சுக்கொள்ளுங்க, இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு சிறப்பு சட்டம் போட்டு சிறப்பு படை போடாம ஒழிக்க முடியாது. நீங்க கல்வராயன் மலையில காய்ச்சறதை இறக்குனீங்கன்னா பக்கத்துல வேற ஒரு மலையில காய்ச்சுவான், அந்த மலைக்கு தேடி போகும்போது இந்த மலையில காய்ச்சுவான். 8 மணிக்கு கள்ளச்சாராயத்தை பிடிக்க போறோம், போறதுக்கு 2:30 மணி ஆகுது. ஏன்னா எந்த ரூட்ல இருக்கான்னு தெரியல. திருப்பி இறங்கி வரதுக்கு 6:30 மணி ஆகுது. அவன் அதுக்குள்ள காய்ச்சிட்டு இறங்கிடுறான்றான். ஏன்னா மலை ஏறமே அவனுக்கு தெரியும் ரூட்டு, 2 மணி நேரம் சரசரன்னு இறங்குவான். புதுசா போற காவலர்களுக்கோ இந்த டீமுக்கோ தெரியாது. அதுவும் டீமை யார போடுறாங்க, இவங்களுக்கு யார் யார் மேல வெறுப்பு இருக்கோ தூக்கி அங்க போடுறது டியூட்டிக்கு. உண்மையிலே மலை ஏற தெரிஞ்சவன், உண்மையிலே வந்து நல்ல அந்த மாதிரி ஒரு ஆக்டிவா இருக்கிறவங்க, இவங்களை அந்த மாதிரியான பணியில போட்டா இதுக்கு ஒரு சிறப்பு பயிற்சி படையை போட்டு மலையேறும் பயிற்சி கொடுத்து அவங்கள தூக்கி கள்ளச்சாராய தடுப்பு பிரிவுல போட்டா அவன் போயிட்டு அந்த பிடிப்பான். ஆனா அப்படிப்பட்ட காவலர்களை போடுற காவலர்களுக்கு டிஏ பில்லு போட வக்கற்ற இந்த கூட்டம் உட்கார்ந்துகிட்டு இந்த தனிப்படையை போட்டு அவங்களே சொல்றாங்க, பிடிக்க வந்த காவலர்கள், நம்ம காவல்துறை குறை சொல்ல, பிடிக்க வந்த காவலர்கள் கைது பண்ணி கொண்டு போறாங்க. கைது பண்ணி கொண்டு போக சொல்றாங்க, நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்த பிறகு எங்களுக்கு டிஏ பில்லு தரலங்க, டிராவல் அனுப்பிச்சு அதை பத்தி பேசுங்கன்றாங்க. அதான்டா நாம் தமிழர் கட்சி, அதான்டா saattai, அதான்டா நன் சீமானுடைய வளர்ப்பு. ஏன்னா நம்ம மட்டும் தான் பேசுவோம், இவங்களால மட்டும் தான் பேச முடியும், இவங்க பேசினாதான் அரசுக்கிட்ட காதுல போய் சேரும் சொல்லி காவலர்கள் வருத்தப்பட்டு சொல்றாங்க. கைது செஞ்சு போகும்போது கோரிக்கை வைக்கிறாங்க, உங்க அண்ணன் சொல்லுங்கண்ணே, நான் ஏன் உள்ள கொண்டு போக போறீங்க, நான் எப்படி சொல்றேன்னா போயிட்டு வந்து சொல்லுங்க சொல்லுங்க.
டிஏ பிள்ளை தர சொல்லுங்க. டிஏ பிள்ளை தர வக்கு இல்ல இவங்களுக்கு வந்து பேனாசுல கேக்குதோன்னு அந்த காவலர் கேட்டதை நான் எப்படி சொல்ல முடியும்? அதிகாரம் நம்ம பக்கம் இருக்கு, அதனால நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகாரம் இல்லாம போனா என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவன் மண்ணுக்குள்ள போயிருக்கான். பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் இந்த உலகத்துல வீழ்த்தப்பட்டிருக்கிறது. சோழ சாம்ராஜ்யமே 29 வருஷம் தான். பெரிய பெரிய உலக சாம்ராஜ்யங்கள்லாம் சுக்குச்சுக்கா நொறுங்கி இருக்கிறது. இந்தியாவை ஆண்டு எத்தனையோ சாம்ராஜ்யம் நொறுங்கி இருக்கிறது. அப்படி உங்கள் சாம்ராஜ்யமும் ஒரு நாள் நொறுங்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.